இஷா தொழுகைக்கு பிறகு பேசுவதை அல்லாவுடைய தூதர் வெறுத்திருக்கிறார்கள் ஆனால் நம்மில் பெரும்பாலான மக்கள் இஷா தொழுதுவிட்டு இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு பிறகுதானே உறங்குகிறோம் இது கூடுமா என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க ஒரு நபிமொழியை முன்னிலைப்படுத்தி ஒரு கேள்வியை கேட்குறாங்க அதாவது அல்லாவுடைய தூதர் செல்லலாலை அவங்க கான யக்ரஹுன் நௌம கபுலல் இஷாயி இஷா தொழுகைக்கு முன் தூங்குவதையும் ஒல் ஹதீசபாதா இஷா தொழுகைக்கு பின் பேசுவதையும் வெறுத்துள்ளார்கள் என்ற ஒரு செய்தியை முன்னிலைப்படுத்தி என்ன கேட்குறாங்கன்னா அல்லாவுடைய தூதர் இஷா தொலுகை தொழுது முடித்த பிறகு பேசுறதை வெறுத்துருக்குறாங்க ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது இஷா தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் உடனே நம்ம யாரும் தூங்குறது இல்லையே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பதினோரு மணி பன்னெண்டு மணி போல் தானே நம்ம தூங்குகிறோம் அது மட்டும் இல்லாமல் அதிகமான மக்களுடைய வேலையே நைட் டியூட்டியாக இருக்கலாம் காலையிலேருந்து ஃப்ரீயாக இருப்பாங்க அவங்களுக்கு நைட் நேரத்தில் தான் வேலை செய்கிற டியூட்டியே இருக்கும் இப்படி இருக்கும்போது இவர்களுடைய நிலை என்ன இவ்வாறு செய்வது கூடுமா இந்த ஹதீஸுடைய விளக்கம் தாங்க அப்படின்னு கேட்குறாங்க இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இஷா தொழுகைக்கு பின் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லல்லாஹூ அலைஹு சல்லம் அவர்கள் பேசுவதை வெறுத்திருக்கிறாங்க அப்படின்னா அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹு அலைஹி வல்லம் அவர்கள் வீண் பேச்சுக்களைத்தான் வெறுத்திருப்பார்கள் இஷா தொழுகையை தொழுதுவிட்ட பிறகு யாரெல்லாம் வீணான பேச்சுக்களை பேசுகிறார்களோ வீணான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அந்த வீண் பேச்சுக்களைத்தான் அல்லாவுடைய தூதர் வெறுத்திருக்கிறார்கள் என்ற கருத்தைத்தான் நாம் எடுக்க வேண்டும் ஏன் அப்படி அல்லாவுடைய தூதர் அவங்க இஷா தொழுகையை தொழுதுவிட்ட பிறகு பேசுவதை வெறுத்திருக்கிறாங்க அதே நேரத்தில் அல்லாவுடைய தூதர் அவர்களுமே சில நேரங்களில் சில இடங்களில் இஷா தொழுகையை தொழுது விட்டு பேசியிருக்கிறார்கள் என்பதற்கும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளை நம்மளால பார்க்க முடியுது சஹீகுல் முஸ்லீமிலே ஆறுநூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது நபியு சல்லாஹூ அலைஹு வசல்லம் ராத் அலைலத்தின் பில் ஒரு நாள் அல்லாவுடைய தூதர் இஷா தொழுகையை ரொம்ப தாமதப்படுத்துறாங்க ரொம்ப லேட் பண்ணுறாங்க எந்த அளவுக்கு அல்லாவுடைய தூதர் அவங்க தாமதப்படுத்துகிறாங்கன்னா ஹத்தா தஹப ஆமத்துல் லைல் இரவினுடைய பெரும்பகுதி கடந்து விடுகிறது ஒரு பெரும்பான்மையான பகுதி இரவு நேரத்தில் கடந்து விடுகிறது அந்த அளவுக்கு அல்லாவுடைய தூதர் இஷா தொழுகையை தாமதப்படுத்தி ஹரஜ் வீட்டில் இருந்து வெளியே வராங்க பள்ளிவாசலுக்கு வந்து ஃபசல்லா அல்லாவுடைய தூதர் அவங்க தொழுகுறாங்க மக்களுக்கு தொழுக வைக்கிறாங்க தொழுகை முடிந்த பிறகு அல்லாவுடைய தூதர் அவர்கள் மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள் இதுதான் இந்த இஷா தொழுகையினுடைய நேரம் லவ்லா அலா என்னுடைய சமுதாயத்துக்கு சிரமம் இல்லை என்றால் இவ்வளவு தாமதப்படுத்தி தொழுவதுதான் இந்த இஷாவினுடைய நேரம் என்பதை நான் கடமையாக்கியிருப்பேன் அப்படின்னு அல்லாவுடைய தூதர் அவங்க சொல்றாங்க இது எப்போ அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க இஷா தொழுகையை தொழுது விட்ட பிறகுதான் மக்களுக்கு இந்த அறிவிப்பு அல்லாவுடைய தூதரவங்க செய்கிறாங்க மக்கள் இடத்துல பேசுகிறாங்க இப்போ நான் லேட் பண்ணி தொழுதன் தெரியுமா இன் அவக்துஹா இதுதான்ப்பா இந்த இஷாவுடைய நேரம் லவ்லா நஷுக்காலா உம்மதி என்னுடைய சமுதாயத்துக்கு உங்களுக்கு சிரமம் இல்லை அப்படின்னா இந்த நேரத்தில் தொழுகிறது தான் இஷாவுடைய நேரம் நான் கடமையாக்கியிருப்பேன் நஜமாலுமே அந்த நேரத்தில் தொழுகிறது நமக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு தான் இப்போலாம் எட்டு மணி எட்டே காலுக்கு தொழுகிறதே நமக்கு பாரமாக சிரமமாகத்தான் இருக்கிறது வேலைக்கு போயிட்டு வந்திருப்போம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தால் டியூஷன் போயிட்டு வந்திருப்போம் அந்த நேரத்தில் இஷாவினுடைய தொழுகை என்பது நமக்கு பாரமாக இருந்தாலும் நிச்சயம் நாம் தொழுக வேண்டும் அது ஒரு கட்டாய கடமை எட்டு மணிக்கு தொழுகிறதே நமக்கு பாரமாக இருக்கும்னா ரொம்ப தாமதப்படுத்தி இரவினுடைய பெரும்பகுதி கடந்துவிடக்கூடிய அளவுக்கு தாமதப்படுத்தி தொழுகிறது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் அதை கருத்தில் கொண்டு அல்லாவுடைய தூதர் என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு நான் கடமையாக்கலை அப்படின்னு மக்களிடத்துல இந்த செய்தியை நான் உங்களுக்கு இந்த காரணத்துக்காக கடமையாக்கவில்லை என்ற இந்த செய்தியை தொழுகை முடிந்த பிறகு தான் அல்லாவுடைய தூதர் சொல்கிறாங்க அதை வைத்து பார்க்கும் பொழுது தொழுகை முடிந்த பிறகு மார்க்கம் சம்பந்தமான அல்லது வேறு ஏதாவது அறிவுரைகளை அறிவிப்புகளை மக்களிடத்தில் அல்லாவுடைய தூதர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்போ நம்மளும் அது போன்ற விஷயங்களை செய்தால் அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை மார்க்கம் தொடர்பான விஷயங்களை பேசலாம் ஏதாச்சும் அறிவுரைகளை நாம் சொல்லலாம் அறிவிப்புகளை நாம் செய்யலாம் அதற்கு அனுமதி இருக்கிறது அதே மாதிரி இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கும்போது புகாரியிலே ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது இப்னு அப்பாஸ் அவங்க மைமுனா அம்மையார் அல்லாவுடைய தூதருடைய மனைவியரான மைமுனா அம்மையார் அவங்களுடைய வீட்டில் ஒரு நாள் இரவு நேரத்தில் தங்குறாங்க பித்தூஃபி பைத்தி மைமுனத்த லைலத்தன் ஒன் நபி யு சொல்லாஹுவல்லம் இந்தஹா அல்லாவுடைய தூதர் அவர்கள் என்னுடைய சிறிய தாயாரான மைமுனா அம்மையார் அவங்களுடைய வீட்டில் இருக்கும்போது நான் அந்த நேரத்தில் அவங்க வீட்டில் தங்கினேன் அந்துர கைஃபலாத்து ரசூலில்லா சல்லா அலி சலம்பிள்ளை இரவு நேரத்தில் அல்லாவுடைய தூதர் அவர்களுடைய தொழுகை எப்படி இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இரவு தொழுகையை எவ்வாறு அமைத்து கொண்டார்கள் என்பதை நான் பார்ப்பதற்காகத்தான் நான் இரவு நேரத்தில் தங்குனேன் நாமளே நிறைய செய்திகளை பார்த்துருப்போம் அல்லாவுடைய தூதர் தங்களுடைய கால் பாதங்கள் கால்கள் எல்லாம் வீங்கக்கூடிய அளவுக்கு இரவு நேரத்தில் நின்று வணங்கியிருக்கிறாங்க ஆயிஷா அம்மையார் கூட கேட்பாங்க அல்லாவுடைய தூதரே உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது எதுக்காக இந்த அளவுக்கு நீங்கள் நின்று வணங்குறீங்க என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லுவாங்க அஃபலா உஹிபு ஐய அப்தன் ஷகூரா என்னுடைய இறைவனுக்கு நன்றி உள்ள அடியாளாக நான் இருக்க வேண்டாமா நான் இருக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன் அல்லாவுக்கு நிறைய நன்றி செலுத்தணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதனால் நான் நின்று வணங்குறேன் அந்த செய்திகளை எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம் அந்த அளவுக்கு ரசுல்லா இரவு நேரத்தில் நின்று வணங்குவாங்க இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக இபுனா பாஸ் அவங்க என்ன செய்கிறாங்க இரவு நேரத்தில் மைமுனா அம்மையார் அவங்களுடைய வீட்டில் ரசுல்லா இருக்கும்போது அந்த நேரத்தில் அவங்க வீட்டில் தங்குறாங்க அப்போது அல்லாவுடைய தூதர் அவங்க ஃபத்தூலுல்லாஹி சல்லாஹூ அலைஹல்ல ம அஹ்லிஹி சா ஆ அல்லாவுடைய தூதர் சிறிது நேரம் தன்னுடைய குடும்பத்தாரோடு பேசினார்கள் தன்னுடைய மனைவி கிட்ட தன்னுடைய குடும்பத்தினர்கிட்ட அல்லாவுடைய தூதர் அவங்க சிறிது நேரம் பேசிவிட்ட பிறகு தான் தூங்கினார்கள் என்று இப்பினும் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்னு அவங்க சொல்லக்கூடிய செய்தியை புகாரியில் நம்மளால் பார்க்க முடியுது அதற்கு பிறகு அல்லாவுடைய தூதர் தூங்குறாங்க கண் விழிக்கிறாங்க திருமறை குரான் வசனங்களை ஓதுறாங்க இரவு நேரத்தில் நின்று வணங்குறாங்க ஃபஜுருடைய பாங்க சொல்லப்படுது ஃபஜுர் தொழுவிக்காக போகிறாங்க ஒரு நீண்ட நெறிய செய்தியாக இருக்கிறது இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா அல்லாவுடைய தூதர் அவர்கள் தொழுதுவதற்கு பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி சிறிது நேரம் தன்னுடைய குடும்பத்தோடு பேசி இருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்வதிலிருந்து இஷா தொழுகைக்கு பிறகு அல்லாவுடைய தூதர் பேசியிருக்கிறாங்க என்பது நமக்கு உறுதியாக தெரிகிறது இது எல்லாவற்றையும் வைத்து நம்ம பார்க்கும்போது ஒரு இடத்துல அல்லாவுடைய தூதர் இஷா தொழுகையை தொழுது விட்டு பேசுவதை வெறுத்துருக்கிறாங்கருக்கு இன்னொரு இடத்துல அல்லாவுடைய தூதரே பேசியிருக்கிறாங்கன் அப்புறம் அப்போ சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்று ரசுல்லாவுடைய சொல் ஒரு மாதிரி செயல் ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது எல்லாத்தையும் இணைத்து நம்ம ஒரு பொருள் கொண்டு வரணும் ஒரு கருத்தை நாம் அமைக்க வேண்டும் ஒவ்வொரு ஹதீஸும் இல்லாத வகையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் எப்படி அல்லாவுடைய தூதர் அவங்க இசா தொழுகைக்கு பிறகு பேசுவதை வெறுத்திருக்கிறாங்க அதே சமயம் ரசுல்லா மக்களிடத்துலையும் பேசியிருக்கிறாங்க தன்னுடைய மனைவி கிட்டேயும் பேசியிருக்கிறாங்கன்னா அப்போ வீண் பேச்சுக்களை பேசுவதைத்தான் அல்லாவுடைய தூதர் அவர்கள் வெறுத்திருப்பார்கள் மற்றபடி தேவையான அவசியமான முக்கியமான ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் பேசியே ஆகணுன்ற கட்டாயம் ஏதாவது இருக்கும்னா அதை பேசுவதில் எந்த விதமான தவறும் இல்லை அதை பேசுவது குற்றம் ஆகாது என்பதைத்தான் இந்த செய்திகளிலிருந்து ஒன்றிணைத்து நாம் பொருள் காண வேண்டும் இப்போ நைட் டியூட்டி போறவங்களுக்கு அந்த வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு பொருளாதாரம் தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா அவங்க தாராளமாக வேலைக்கு போகலாம் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பேசலாம் சம்பாதிக்கலாம் அந்த பொருளாதாரத்தை வீட்டுக்கு செலவழிக்கலாம் இது எந்த குற்றமும் இல்லை எதை அல்லாவுடைய தூதர் வெறுத்து இருக்கிறாங்க வீண் பேச்சுக்களில் ஈடுபடுவது வீணான பேச்சுக்களில் ஈடுபடுவதைத்தான் நபிகளார் வெறுத்திருக்கிறார்கள் என்று இரண்டு அதீஸ்களை ஒன்றிணைத்து நாம் பொருள் காண வேண்டும் இதற்கு இன்னும் கூடுதலாக ஏராளமான திருமறை குரான் வசனங்களையும் பார்க்கலாம் பொதுவாகவே வீணான பேச்சுக்கள் என்பது மார்க்கத்தில் வெறுக்கத்தக்க ஒரு விஷயம்தான் அதிலிருந்து இறை நம்பிக்கையாளர்கள் விலகிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு பலவிதமான குரான் வசனமும் இருக்கிறது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே இதை பற்றி சொல்லி காட்டும் பொழுது இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான் வல்லதீனகும் அணில் லகுவி முறீதூன் அவர்கள் வீணானதை புறக்கணிப்பார்கள் மீன்களை பற்றி பேசும்பொழுது இறை நம்பிக்கையாளர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வல்லதீனகும் அணில் லகுவி முறிதூன் வீணான காரியத்தை அவர்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்று அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான் இன்னொரு இடத்துல இருபத்தி எட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டும் பொழுது அவர்கள் வீணானதை செபியுற்றால் அதை அவர்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்றும் இறைவன் பேசுகிறான் இன்னும் கூடுதலாக நாம் பார்ப்போமே ஆனால் முத்தஃபி என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது மறுமையில் சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களாம் மா சலகக்கும் இந்த நரகத்தில் உங்களை தள்ளுச்சு என்று அந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் கேட்கும் பொழுது காலூ அவர்கள் சொல்வார்கள் லம் மினல் முசல்லீன் நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லை வலம் நகூ நுதேமுல் மிஸ்கேன் நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாக இல்லை நகூது அல் ஹா எதீன் வீணான காரியங்களை செய்பவர்களோடு வீணான பேச்சுக்களை பேசுபவர்களோடு வீணர்களோடு நாங்களும் எங்களுடைய நேரத்தை வீணடித்தோம் வீணான காரியங்களில் எங்களை நாங்கள் இணைத்து கொண்டோம் அதனால தான் இந்த நரகத்துக்கு வந்திருக்கிறோம் என்று நரகவாசிகள் சொர்க்கவாசிகள் இடத்துல சொல்லுவாங்க அப்போ நரகத்திற்கு நம்மை தள்ளக்கூடிய ஒரு காரியம் வீணான காரியங்கள் நேரத்தை வீண் வரையம் செய்வது பொதுவாகவே அப்போ வீண் பேச்சுக்கள் வீணான காரியங்கள் என்பது மார்க்கத்தில் வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது அதிலும் குறிப்பாக இஷா தொழுகை தொழுது விட்ட பிறகு இது போன்ற வீணான பேச்சுக்களில் வீணான காரியங்களில் ஒருவர் ஈடுபடுவாரே ஆனால் அதை அல்லாவுடைய தூதர் அவர்கள் வெறுத்திருக்கிறார்கள் அதை செய்யக்கூடாத ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம் அல்லாஹ் அக்பருல்லா